முட்டுச்சந்தில கூட்டம் நடத்துவாக சொல்லியிருக்கிறார் இங்க இருக்கக்கூடிய ஒரு முன்னாள் அமைச்சரும் அதே கருத்தை சொல்லியிருக்கிறார் முட்டுச்சந்தில கூட்டம் நடத்துகிறார்கள் ரோட்டில கூட்டம் நடத்தினால் ஆம்புலன்ஸ் வரும் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் அந்த கூட்டத்திற்கு அனுமதி தருவது காவல்துறை அப்படி கூட்டத்திற்கு அனுமதி தரும் தரும் பொழுது ஆம்புலன்ஸ் செல்வதற்கு வேறு வழி இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து அனுமதி கொடுக்க வேண்டும் முட்டுச்செந்து என்று சொல்லக்கூடிய நீங்கள் அந்த இடத்திற்கு எதற்கு அனுமதி கொடுத்தீர்கள் என்பது இங்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது அணைக்கட்டு பகுதியில் அந்த இடத்தில் ஆம்புலன்ஸ் வரும் பொழுது அந்த ஆம்புலன்ஸிற்கு வேறு இரண்டு வழிகள் இருந்தும் கூட்டத்திற்குள்ளே ஆம்புலன்ஸ் அனு அனுப்புகிறீர்கள் என்று சொன்னால் அது சதிச் செயலா இல்லையா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் அதே போல் ரோட்டில் கூட்டம் நடத்தினா ஆம்புலன்ஸ் வருங்கிறார் சரி நாங்கள் ரோட்டில் கூட்டம் நடத்துகிறோம் திமுக எங்க ஆகாயத்திலேயே கூட்டம் நடத்துறாங்க எல்லா ரோட்டில் தான் நடத்துறோம் பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் இடையூறு இல்லாமல் கூட்டம் நடத்துறது தான் முறை ஆனால் இவரும் முட்டு செந்துங்கிறார் அவரு முட்டு சென்றுங்கிறார் அப்ப எங்க பொதுச் செயலாளர் சொன்னதில் என்ன தவறு இருக்கிறது இதுக்கு முன்னே நடந்த நாலு கூட்டத்தில் எவ்வளவு கூட்டம் வந்ததோ அதையெல்லாம் ஆராய்ந்து அதற்கான முன்னேற்பாடுகளை செய்திருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் எங்களுடைய பொதுச் அவர்கள் அதே போல அந்த எங்களுடைய பொதுச் செயலாளருடைய கருத்தை வைத்துத்தான் இந்த தாவேக்க தொண்டர்கள் ஏதோ ஆம்புலன்ஸை வழிமறித்ததாக சொல்லியிருக்கிறார்கள் அப்படி எல்லாம் நாங்கள் ஊடகத்திலும் சோஷியல் மீடியாவில் வந்த செய்தி ஒரு ஆம்புலன்ஸ் வருது அதை நாலு பசங்க தேக்குறாங்க அப்ப தேக்கும்போது என்ன சொல்றாங்க நம்பர் பிளேட் இல்லாத ஆம்புலன்ஸ் வருது கூட்டத்துக்குள்ள திரும்பி திரும்பி ரவுண்ட் அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தேக்குறதாக தான் அந்த செய்தி வருது அதுல அதான் சொல்றாரு அவளுஞ்சி மத்த வேற எதுவும் வேற எதுவும் சொல்லல அது மட்டும் இல்ல அரசியல் செய்யறதுக்கு எத்தனையோ வழி இருக்கிறது அரசியல் செய்யறதுக்கு எத்தனையோ வழி இருக்கிறது பிணத்தின் மீது அரசியல் செய்யக்கூடாதுன்னு சொல்றார் நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும் நாற்பது உயிர்கள் நே நெய்யோடு சேர்த்தி நாற்பத்தொன்று நாற்பது உயிர்கள் இறந்துருக்குது அதில் குழந்தைகள் அதிகம் பெண்களும் குழந்தைகளும் தான் அதிகம் அந்த காட்சியை நம்மெல்லாம் பார்த்தோம் அது நெஞ்சை உரைய வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அந்த நிகழ்வில் இரவோடு இரவாக போஸ்ட்மார்ட்டம் நடக்குது அப்போ ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணுறாங்க அந்த இறந்தவர்களுடைய உடலை போஸ்ட்மார்ட்டத்திற்கு பிறகு அவர்களுடைய வீட்டிற்கோ அல்லது தகனம் செய்வதற்கோ அனுப்பி வைப்பது அரசினுடைய கடமை நாற்பது ஆம்புலன்ஸ் ரெடி பண்றீங்க நாற்பது ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணிட்டு பாருங்க அதுல அதில் மருத்துவ அணி ஸ்டிக்கர் ஓட்டுறீங்க இந்த செயலை என்னன்னு சொல்லுவீங்க அந்த ஆம்புலன்ஸ்ல இந்த ஸ்டிக்கர் இருக்குது ஏன் அரசாங்கம் இந்த ஆம்புலன்ஸ் ரெடி பண்ணாதான் குணத்தின் மீது அரசியல் செய்யுன்னு சொல்லி எங்களுடைய பொதுச்செயலாளரை பற்றி சொல்ற மா சுப்பிரமணியம் இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அறிக்க விடணும் குடிக்கிற தண்ணி பாட்டலில் ஸ்டிக்கர் இருக்குது மக்களுக்கு குடிக்க தண்ணி இல்லை அன்னைக்கு முப்பத்தொன்போது பேர் இறந்து மார்சூரியில் அடி வச்சிருக்காங்க பலாயிரக்கணக்கான கூட்டம் இருக்குது தண்ணி பொழுது சிக்கர் தண்ணி ஆம்புலன்ஸுக்கு மருத்துவ அணி கரூர் மாவட்டம் திமுக அப்ப மாவட்ட ஆட்சித்தலைவரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க இதுல அரசியல் பண்ற நீங்க எங்களுடைய பொதுச் செயலாளரை அரசியல் செய்யறதுக்கு எத்தனையோ வழி இருக்குது பிணத்தின் மீது அரசியல் செய்ய வேண்டாம்னு சொல்ற மா சுப்பிரமணியம் அவர்கள் இதையெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அறிக்கை எங்களுடைய கோரிக்கை எங்களுடைய கருத்து அது மட்டுமல்ல எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி மூணு தொகுதிகளுக்கு மேலே பிரச்சாரம் பண்ணியிருக்கார் கரூர் மாவட்டத்தில் நான்கு தொகுதிகளில் பிரச்சாரத்திற்கான டேட் கேட்டுருந்து சொல்லியிருந்தோம் பத்து நாளைக்கு முன்னாடியே அனுமதி கேட்டு லெட்டர் கொடுத்தோம் கூட்டம் அதிகம் வரும் பஸ் ஸ்டாண்டு ரவுண்டானா பக்கத்தில் கூட்டு நடத்தினா போக்குவரத்து மாற்றம் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும் ரோடு அகலமாக இருக்காது நெரிசல் இருக்காது இது போன்ற அசம்பாவிதங்கள் நடக்காதுன்னு சொல்லி நாங்கள் அந்த பேருந்து நிலைய ரவுண்டானாவட்ட பர்மிஷன் கேட்டு லெட்டர் கொடுத்தோம் பத்து நாள் பேசவே இல்லை காவல்துறை அதுக்கப்புறம் வந்து இடத்த பார்க்குறோம்னு ஆய்வு பண்ணுறோம்னு சொல்லி வந்தாங்க வந்துட்டு காவல்துறை ஆய்வாளர் சொல்கிறாரு நாளைக்கு அனுமதி கொடுக்குறோம்ங்கிறார் அவங்க அனுமதி கொடுக்குற மாதிரி எனக்கு தெரியல நாங்கள் உயர்நீதிமன்றத்துக்கு போனோம் உயர்நீதிமன்ற மதுரை உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் சொல்கிறார் நாங்கள் ஆதாரத்தோட அங்கே எங்களுடைய பிரேயரை சொல்லும் பொழுது அப்போ சொன்னோம் இந்த இந்த இடத்துல பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டு முதலமைச்சர் ஸ்டாலின் நடத்தின கூட்டம் இதே ரவுண்டானாவில் இதுக்கப்புறம் நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேருந்து ரவுண்டானா மக்களவை தேர்தல் டெப்டி சிஎம் வந்து அன்னைக்கு அமைச்சரா இருந்திருப்பார் அவர் வந்து நடத்தின கூட்டம் அதே ரவுண்டானா இதே ரவுண்டானா இதுக்கப்புறம் கனிமொழி வந்து நடத்தின எம்பி தேர்தலுக்கு கனிமொழி வந்து பிரச்சாரம் நடத்தினது அதே ரவுண்டானா எங்களுடைய பொதுச்செயலாளர் முதலமைச்சராக இருந்த பொழுது அவங்களுக்கு கரு பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற பிரம்மாண்டமான கூட்டத்தில் எழுச்சி உரையாற்றினார் அக்கௌண்ட்ல போட்டு பாத்துக்கங்க நாங்கள் அனுமதி கொடுத்துருக்குறோம்